புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு அக்கார வடிசல் செய்து வணங்குவது சிறப்பு. நிச்சயமாக நீங்கள் கேட்கும் வரம் கிடைக்கும். அழகரிடம் ஆண்டாள், மாதவா, என் மனதுக்கு பிடித்த அரங்கனே, எனக்கு மணவாளனாக நீ வந்தால் 100 அண்டா வெண்ணையும் 100 அண்டா அக்கார வெடிசலும் உனக்கு நைவேத்தியமாக தருகிறேன் என்று வேண்டிக் கொண்டாளாம். அவள் மனம் போலவே அரங்கன் அவளுக்கு மாலை சூட்டி தன்னோடு ஐக்கியமாக்கி கொண்டார். ஆண்டாளும் தான் வேண்டிக் கொண்டது போல வெண்ணையும் அக்கார வெடிசலும் பகவானுக்கு கொடுத்தாரோ என்ற சந்தேகம் 300 ஆண்டுகளுக்கு பிறகு யதிராஜரான ராமானுஜருக்கு வந்ததாம். உடனே மகான் 100 அண்டா வெண்ணையும் 100 அண்டா அக்கார வெடிசலும் நைவேத்தியம் செய்து அழகரை ஆராதித்து ஆண்டாளுடைய வேண்டுதலை தானே நிறைவேற்றினாராம். அதனால் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அவர் வந்தபோது வாசலுக்கே ஓடி வந்து, வாருங்கள் அண்ணா நம்ம கோவிலுக்கு என்று கூப்பிட்டாலாம் ஆண்டாள். ஆண்டாளை விட ராமானுஜர் வயதில் குறைந்தவராக இருந்தாலும் ஆண்டாள் அண்ணா என்று அவரை கூப்பிட காரணம், ஒரு தங்கைக்கு செய்ய வேண்டிய கடமையை அண்ணன் ஸ்தானத்தில் இருந்து தனக்கு செய்ததால் தான். இன்றும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வருடத்திற்கு ஒருமுறை இந்த சம்பவம் மிகச் சிறப்பாக அக்கார வடிசல் பிரசாதத்தோடு கொண்டாடப்படுகிறது. பக்தி என்பது குளித்து முடித்து நாமமிட்டு மந்திரம் சொல்லி பூஜை செய்து சாமி கும்பிடுவதோடு முடிந்து விடுவதில்லை. ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு நொடியும் உங்களை பெருமாள் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைவில் கொண்டு மனம், மெய், வாக்கு ஆகிய மூன்றாலும் தவறேதும் செய்யாதிருப்பதுதான் பக்தி. அனைத்து ஜீவராசிகளிடமும் அன்பு வைத்தால் பகவானின் அனுகிரகத்தை எளிதில் அடையலாம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.